விவசாயி, government department, agri department staff, அது இல்லாமல் வந்து ரியல் எஸ்டேட் தொழிலதிபர், இந்த மாதிரி பல வகையில் சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் பண்ணலாம். இருந்தாலும் சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க நம்மளுடைய விவசாயிகளுக்கு.
என் பேர் சுந்தரம்ங்க. நான் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு எம்எஸ்சி அக்ரி முடித்தேன். சாயில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வரைக்கும் நான் ப்ரொமோட் ஆகி போனேன். அதுக்கப்புறம் நான் ரிசைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரைவேட் லேண்டாக வாங்கி அதை டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி லாபகரமாகவே செஞ்சுக்கிட்டு வரேன். இது அஞ்சாவது ஃபார்முங்க. இது தோட்டத்தில் வந்து தென்னை மரம் தான் அதிகம் வச்சுருக்கிறோம். இது ஒரு கொஞ்சம் காலி இடம் இருந்ததுனால இப்போ இந்த மகோகனி தயா செனிகலன்சிஸ் அப்படிங்கிற வெரைட்டியை நட்டுருக்குறோம். ஜூனில் தான் நட்டோம், இருபத்தி நாலு ஜூனில். ஆறு மாதம் ஆகுது குரோத்து. நல்ல டெவலப்மெண்ட் வந்திருக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு அடி வீதம் வளர்ச்சியை நாங்கள் பார்க்க முடியுது. இந்த வருஷம் மழை கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்ததுனால வளர்ச்சி நல்லாவே இருக்குது. அதனால் இன்னும் மேலும் கொஞ்சம் நடலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.